சேம் வம்ச வரலாறு. சேம் முதல் லோத்து வரை. சேம் உயிரோடு இருந்த வருடங்கள் 500. சேமின் குமாரன் அர்பக்சாத் உயிரோடு இருந்த வருடங்கள் 403. அர்பக்சாத்தின் குமாரன் சாலா உயிரோடு இருந்த வருடங்கள் 403. சாலாவின் குமாரன் ஏபேர் உயிரோடு இருந்த வருடங்கள் 430. ஏபேரின் குமாரன் பேலேக் உயிரோடு இருந்த வருடங்கள் 209. பேலேக்கின் குமாரன் ரெகு உயிரோடு இருந்த வருடங்கள் 207. ரெகுவின் குமாரன் செரூகு உயிரோடு இருந்த வருடங்கள் 200. செரூகுவின் குமாரன் நாகோர் உயிரோடு இருந்த வருடங்கள் 119. நாகோரின் குமாரன் தேராகு உயிரோடு இருந்த வருடங்கள் 205. தேராகுவின் குமாரர்கள் ஆபிராம், நாகோர், ஆரான். ஆரானின் குமாரன் லோத்.